மாஞ்சோலையில குத்தகைக்கு இருந்தவங்கள பத்தி விடுறாங்க, அது நியாயம். ஆனா அங்க குடியிருந்தவங்கள, அங்க குடியிருந்தேன்னு சொன்னது அந்த கூலி தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர்கிட்ட இருக்காங்க. அது ஆரம்பிச்ச காலத்துல எல்லாம் ஐயாயிரம் ஆறாயிரம் பேர்லாம் வேலை பார்த்துருக்காங்க. முதல்ல அந்த மாஞ்சோலையை பத்தி சொல்லிடுவோம். மாஞ்சோலைன்றது வந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டுல கெடுக்கப்படாத ஒரு வனப்பகுதி. கெடுக்கப்படாத வனப்பகுதினா அங்க மனுஷங்க போயிட்டு வரக்கூடிய சாதாரண நல்ல சொகுசா இருக்காங்கல்ல, அந்த மனுஷங்கெல்லாம் போயிட்டு வர ஆசைப்படக்கூடிய ஒரு பகுதி. ஆனா போறதுக்கு கஷ்டப்படுற ஒரு பகுதி. அங்க நல்லா உழைக்கிறவன் மட்டும்தான் மேலே ஏறி வந்து உட்கார முடியும். ஏதாவது ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இவங்க சிங்கம்பட்டி ஜமீன்லேருந்து பர்மா ட்ரேடிங் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கினது. அந்த Bombay Burma trading company நூறு வருஷத்துக்கு குத்தகைக்கு எடுத்தது. அந்த சிங்கம்பட்டி ஜமீனுக்கு வந்து ஒரு ஆள் கொடுத்தாங்க. அது திருவாங்கூர் மகாராஜா கேரளால இருக்காங்க இல்லைங்களா, அவங்க இவங்களுக்கு எழுதி கொடுத்தது. அப்போ ஏதோ ஒரு சண்டை, அந்த சண்டையினால வந்து இவங்க வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க சிங்கம் அந்த ஜமீன்ல இருந்து. அந்த ஜமீன்ல இருந்து சப்போர்ட் பண்ணதுக்காக அப்போ போனப்போ இங்க இருக்கிற ஜமீன்ல ஒரு வாரிசு அங்க செத்து போயிடுச்சு. அவர் செத்து போனதுக்காக அதுக்காக வந்து பல ஆயிரம் நிலங்களை வந்து அங்கே கொடுத்ததாகவும், அதுல ஒரு டைம் இந்த முப்பத்தி ரெண்டாவது ஜமீன்தாருன்னு நினைக்கிறேன் அந்த வாரிசு, அவர் சென்னையில படிச்சுக்கிட்டு இருக்கப்ப ஏதோ ஒரு கொலைகேச சிக்கினதாகவும், அந்த கொலைகேசுக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இந்த பர்மா பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனிக்கு குத்தகைக்கு கொடுத்ததாகவும் சொல்றாங்க. இதுதான் அப்படி வந்தது. அங்கே வந்தவங்க இந்த காப்பி, அதுக்கப்புறம் இந்த ஏலக்காய், தேயிலை இதெல்லாம் போடலாம்னு நினைச்சு போனப்போ அவங்க நினைச்சு எதுவும் ஒர்க் அவுட் ஆகல, தேயிலை மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அந்த தேயிலையில அஞ்சு இடமா பிரிச்சிருக்காங்க. காக்காச்சி, ஆஹ் இது நாலமுக்கு, அதுக்கப்புறம் இது குதிரைவெட்டி, அப்புறம் இது மாஞ்சோலை, அப்புறம் ஊத்து, இந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு அஞ்சு இடத்துல வந்து ஃபேக்ட்ரி செட் பண்ணி அமோகமாக வியாபாரம். இன்ஃபேக்ட் சொல்ல போனோம் அப்படின்னா இது அதாவது இந்தியாவிலேருந்து எந்த விதமான ஒரு செயற்கை அந்த இது எதுவும் இல்லாமல் ரொம்ப நேச்சுரலாக தயார் பண்ணுற வித்தையை மாஞ்சோலைக்காரங்க தான் வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அவங்க மட்டும்தான், அவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும், ரொம்ப நேச்சுரலாக. அதனால இங்கேருந்து விளையிற தேயிலைக்கு வெளிநாட்டெல்லாம் சரியான வேல்யூ, வேற லெவலு, அடிச்சு பின்னி படல் எடுப்பாங்க இல்லை. ஆனால் நாள் ஆக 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 அதோட இதுவும் குறைஞ்சிக்கிட்டே வருது. எல்லா இடத்தையும் மூடுறாங்க. இப்போதைக்கு நாலு முக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல மட்டும்தான் ஃபேக்ட்ரி இருக்கு. ஒரு ஆயிரம் பேர்கிட்ட வந்து வேலை பார்க்குறாங்க. இதுக்கு இடையில அந்த குத்தகை எடுத்ததுக்கு இடையில நைன்டீன் எயிட்டி எயிட்டுன்னு நினைக்கிறேன். அப்போ தமிழ்நாடு அரசு அந்த என்டையர் வனப்பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி, அதாவது புலிகள் சரணாலயமா மாத்தி ஒரு அறிவிப்பை கொடுத்துருந்துச்சு. இதுக்கிடையில அவங்க அவங்க வாங்கினது Bombay Burma trading company வாங்கினது நைன்டீன் டுவெண்ட்டி நைன் ஆ டுவெண்ட்டி நைன். அதுக்கப்புறம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஜமீன்தார்கிட்ட நடத்தப்படும்னாங்க. பட் ஜமீன்தார்கிட்ட நடத்தப்படும்னா அந்த அக்ரிமெண்ட் அதை அப்படியே ஃபாலோ பண்ண விட்டாங்க. அதனால கவர்மெண்ட்டும் அவங்களுக்கு எதுவும் சொல்லலை. இப்போ தமிழ்நாடு அரசு நைன்டீன் எயிட்டி எயிட்ல என்ன பண்ணுச்சு, அதை வந்து அறிவிக்கப்பட்ட, அதை பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி, ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டுமாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லணும். நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இவங்க என்ன பண்ணாங்க, குத்தகைக்கு இருந்தவனுக்கு தான் நிலம் சொந்தம், எங்களுக்கு உள்ளதுன்னு சொல்லி எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டா ஒரு ஆறு கேஸ் போட்டாங்க. அது வந்து அப்படிலாம் பண்ண முடியாது. இப்போ காசு கொடுத்தா கிளம்பி போயிட்டே இருக்கணும். நீ கொடுத்த காசுக்கு எவ்வளவு சம்பாரிச்சுட்ட, நீ மூடிட்டு கிளம்பு அப்படின்ற மாதிரி இங்க இருக்கிறவங்க சொல்ல, அதே நேரத்தில் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நினைக்கிறேன் உச்ச நீதிமன்றமும் மறுபடியும் அதையே சொல்லிட்டு, ஏய் வந்தியா சம்பாதிச்சியா போனியான்னு இருக்கணும், இடத்த எனக்கு கொடுன்னு அடம் பிடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள கிளப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் உண்மையான பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ இவங்க அதுக்கான ப்ரொசீஜர், ஃபைனல் ப்ரொசீஜர்ல இருக்கிறாங்க. இப்போ அங்கே வேலை பார்க்குறவங்க, இதை வர தமிழ்நாட்டிலேருந்து தான் வந்து வேலை பார்க்குறாங்கன்னு வந்துட்டு தப்பாக நினச்சிடாதீங்க. அவங்க இங்கேருந்து கேரளாலேருந்து நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட தொழிலாளர்னு பார்த்தா ஒரு ஆயிரம் தொழிலாளர்கள், உசுருன்னு பார்த்தா ஒரு ஐயாயிரம் உசுறு கிட்ட இருக்கணும். ஐயாயிரம் அவங்களுக்கு உண்மையை சொல்ல போனால் எந்த ஊர்க்காரங்க நாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிய மறந்தே போச்சு. ஏன்னா தலைமுறையா தலைமுறையா வாழ்ந்த கிட்டத்தட்ட இது வந்து ஒரு அஞ்சாவது தலைமுறைன்னு நினைக்கிறேன். அங்கே அங்கே இப்போ இருக்கிற பசங்க அஞ்சாவது தலைமுறை. அது இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்களுக்கு தேயிலை பறிக்கிறத தவிர வேற எதுவுமே தெரியாது. அஞ்சு வருஷமா காட்டுக்குள்ளேயே வாழ்ந்துட்டாங்க. கீழே ரொம்ப ரேரு அவங்க இறங்குறதெல்லாம். அவங்களுக்கு பொங்கல், தீபாவளி, லொட்டு லொஸ்க்கு. இந்த மாஞ்சோலையை பத்தி பேசுறப்ப இன்னொரு சம்பவம் எல்லாத்துக்குமே ஞாபகம் வரும். அது வேற எதுவும் இல்லை, ஒரு பதினேழு பேர் கொல்லப்பட்டது. கொல்லப்பட்டது அப்படித்தான் அதை சொல்லணும். அதை தடுமாறி கீழே தாமிரபரணியில விழுந்துட்டாங்கன்னு சொல்லிட முடியாது. கொல்லப்பட்டது எதுக்கு? எழுபது ரூபாயிலேருந்து நூறுரூவா ஊதிய உ- ஊதிய உயர்வு கொஞ்சம் கூட்டி கொடுங்கடா, வெறும் எழுபதுலேருந்து நூறு ரூபாய் அது கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சது இந்த பர்மா ட்ரேடிங் கம்பெனி. முப்பது ரூபா கொடுக்க மனசு இல்லாதவன் முழுசா செட்டில்மெண்ட் எப்படி பண்ணுவான்? அப்ப அவனுக்கு இப்போ அங்கே வேலை பார்க்குற அத்தனை பேருக்கு செட்டில்மெண்ட் கொடுக்குறாங்களா? செட்டில்மெண்ட் கொடுக்குற காசும் கம்மி. அவனை மலையை விட்டு கீழே இறங்க சொல்லி எங்கேயாவது போய் வாழ்ந்துக்க. ஒட்டு மொத்தமா இப்போ அவங்களோட மொத்த இதுவும் கேள்விக்குறியா இருக்கு. சரி, எதுக்குப்பா இவங்களை ஏன் கவர்மெண்ட் எடுத்து நடத்தலாமே? எல்லாருக்கும் வர்ற ஒரு கேள்வி தானே. ஏன்னா எழுபத்தி நாலாயிரம் ஏக்கர்ல வெறும் ஒரு ஆயிரம் ஏக்கர் தான் தேயிலை தோட்டம். அதை எடுத்து கவர்மெண்ட் நடத்தலாமே, ஏன் இந்த பிரச்சனை, ஏன் பண்ண மாட்டேன்றாங்க? அந்த கேள்வி எல்லாருக்குள்ளேயும் வரும் இல்லையா? அதுக்கு அவங்க சொல்றாங்க, சுற்றுச்சூழல் வன பாதுகாப்பு, அதுக்காக சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும். ஊட்டியில இருக்கு, கொடைக்கானல்ல இருக்கு, வால்பாறையில இருக்கு, இங்க எல்லாம் வந்து சுற்றுச்சூழல் வந்து பாதிக்கப்படாத அளவுக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்களா? இல்ல சுற்றுச்சூழல் பாதிக்காம தானே பண்ணிட்டு இருக்காங்க. அதே விஷயத்தை எழுபத்தி நாலாயிரம் ஏக்கர் இருக்கிற இடத்துல வெறும் ஒரு ஆயிரம் ஏக்கரை வந்து அரசாங்கத்தால பாதுகாக்க முடியாதா? இந்த ஒரு ஐயாயிரம் பேர் உசுருக்காக. அங்க ஒண்ணும் அவங்க ஒண்ணும் லாஸ்ட்ல எல்லாம் கம்பெனி லாஸ்ட்ல கம்பெனி எவனாச்சும் இது வரைக்கும் நடத்தியிருப்பானா? லாஸ்ட்ல நடத்தியிருப்பானா? அப்படி இல்லையா? இங்க உள்ள ஆளுங்களும் அந்த பக்கம் எங்கேயாவது கொஞ்சம் மாத்தி விடணும். இல்லை அவங்கள ஏதாவது கவனிக்கணும். அவங்களோட வாழ்வாதாரம் என்ன ஆகும்? ஏதாவது ஊருக்குள்ள இதுவரை ஊருக்குள்ள வாழ்ந்து பழக்கப்பட்டவங்களே கிடையாது. இன்னும் சொல்ல போனா சமவெளியவே அவங்க பார்த்தது கிடையாது. அவங்களுக்கு செட் ஆகுமான்றதே தெரியாது. அப்படியே இருந்து பழகிட்டாங்க. அரசாங்கம் இதை ரொம்ப அசால்ட்டா விட்டுறாம அத்த அது அவங்கள ஒரு உசுரா மதிச்சு, ஏற்கனவே ஒரு தடவை நம்ம ஏமாத்திட்டோம். தமிழ்நாடு அரசு மாஞ்சோலையில வேலை பார்த்த அந்த தேயிலை தொழிலாளர்களை ஏமாத்திட்டோம். தயவு செய்து இன்னொரு முறை அவங்கள ஏமாத்தாம கொஞ்சம் மனசாட்சியோட அவங்களே மனுஷங்களா பார்த்து அழுகுறாங்க, கலந்து கதறாங்க சார். அதாவது அவங்கள பேசுறதெல்லாம் நீ கேட்டீங்கன்னா தெரியும். அவங்களுக்கு இன்னும் சொல்ல போனா வேற ஒரு கிரகத்துக்கு போற மாதிரி இருக்கும். அவங்க இறங்கி வந்தாங்கன்னா இவங்க பேசுறது அவங்க புரிஞ்சுக்கணும், அவங்க பேசுறது இவங்க புரிஞ்சு. ஏற்கனவே ஊருக்குள்ள இருக்கிறவனுக்கே ஏ ஆயிரத்தெட்டு பிரச்சனை உட்காந்துருக்கு, நிறைய நொற நொட்டை, அவனையே உள்ளுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க. இப்போ இவங்களை கொண்டாந்து ஊருக்குள்ள விட்டா முதல்ல இவங்கள ஊர்க்காரங்க ஏத்துப்பாங்களா, ஊர்க்காரங்க இவங்கள ஏத்துப்பாங்களா? ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு சார் அவங்க வாழ்க்கையில. அதனால கொஞ்சம் ஏதாவது மனசு வச்சு அவங்கள ஏதாவது பார்த்து செஞ்சு விடுங்க. ஆ? செய்வீங்களா?